அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 7/12/2024 குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 22ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9லிருந்து 10:30 மணி வரை, குளிகை 6லிருந்து 7:30 மணி வரை, யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்று புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:17 விருட்சிக லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு நீங்க சமீபத்தில் எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க, அந்த கோவிலால் உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கா, உங்களுக்கு பிடித்த கடவுள் யார், இது போன்ற சில தகவல்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்குது, என்னால் இந்த பிரச்சனையெல்லாம் கடந்து வரவே முடியல, நிறைய கடன் வாங்கிட்டேன், ஆனால் கடன் மேலே கடன் வரவுக்கு விட செலவு அதிகமாக இருந்துகிட்டே இருக்குது, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, என் வாழ்க்கையில் என்னால் எதுவுமே செய்ய முடியல அப்படின்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்கள் வாழ்க்கையில் நிறைய குழப்பம் இருக்குது, எதிர்மறையான வினைகள் இருக்குது அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நன்மையான பலன்களை கொடுப்பாங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் காணப்படும் நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். உங்களிடம் உறுதி காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சக பணியாளர்களுடன் நட்பாக பழகுவீர்கள். மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நெருக்கமாக பழகுவீர்கள். துணையை நன்கு புரிந்து கொள்வீர்கள். இருவரும் இன்றைய நாளை மகிழ்வோடு கொண்டாடுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஸ்திரமானதாக காணப்படுகிறது. பணப்பெட்டியில் பணம் கணிசமானதாக உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கடவுள் அருளால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சாதகமான நாளாக இருக்கும். நீங்கள் உங்களது இலக்குகளை விரைந்து அடைவீர்கள். உங்களுடைய ஆர்வத்தை வளர்த்து கொள்ள இன்றைய நாளை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் ஆன்மீக யாத்திரை மேற்கொண்டு மகிழ்வீர்கள். இது கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஸ்திரமானதாக காணப்படுகிறது. நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். சேமிப்பு கணிசமானதாக உயரும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். சிறந்த தேக ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விருப்பமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. இதனால் உங்களது தன்னம்பிக்கை பாதிக்கப்படலாம். ஆன்மீக சொற்பொழிவு கேட்டல், கோவிலுக்கு செல்லுதல் போன்றவற்றின் மூலமாக ஆறுதல் பெறலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படுகிறது. பணிகள் அதிகமாக காணப்படும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் கவனமற்ற வார்த்தைகளை பேசுவீர்கள். இதனால் உங்களது உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். மகிழ்ச்சியுடன் இருக்க பேச்சில் கடுமையை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் காணப்படலாம். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக பணம் கரையலாம். போதிய அளவில் பணம் காணப்படாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கால் மற்றும் முட்டி வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்காது. அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்க இயலாது என்ற காரணத்தால் சுய முயற்சியை நம்பி செயல்படுங்கள். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் இறுக்கமானதாக காணப்படலாம். ஓய்விற்கு நேரம் இருக்காமல் போகலாம். சிறப்புடன் பணியாற்ற திட்டமிட்டு பணிபுரிய வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் ஆரோக்கியமான உறவை பராமரிக்க இயலாது. உறவில் குழப்பம் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக காணப்படாது. கூடுதல் செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் அமைதியின்மை காணப்படலாம். இதனால் பதட்டம் நிலவலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. வளர்ச்சி காணப்படும் நாளாக அமைகிறது. கடினமான பணிகளையும் இன்று எளிதாக முடிப்பீர்கள். உடல் மற்றும் மன தைரியத்தோடு இன்று காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைகளை பயன்படுத்துவீர்கள். நீங்கள் பணி செய்யக்கூடிய பாணி உங்கள் மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே அன்பு பெருகும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு தேவையை விட அதிகமாக காணப்படலாம். சேமிப்பு கணிசமானதாக உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான பலன்கள் கிடைக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய வலிமை காரணமாக இன்று முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். மூத்தவர்களுடைய ஆதரவு பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை நீங்கள் சிறந்த முறையில் பணியாற்றுவீர்கள். பணிகளை ஒழுங்கு முறையோடு மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பாக நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு காணப்படலாம். அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொள்வீர்கள். சேமிப்பு உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படுகிறது. ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நாளாக அமையலாம். இன்று பாதகமான விளைவுகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் எந்த செயலையும் யோசித்து செய்ய வேண்டியது நல்லது. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவீர்கள். பணியை பொறுத்தவரை கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் நேரிடலாம். பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையுடன் இனிமையற்ற சூழ்நிலையை சந்திப்பீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். அதனை எதிர்கொள்வது கடினமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி தீவிரமாக இருக்கலாம். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக குணம் பெறலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்க சற்றே கடினம். இன்று பாதகமான விளைவுகளை தடுக்க யோசித்து முடிவெடுப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் நல்லுறவு கொள்ள இயலாது. பணிகள் அதிகமாக காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் வெளிப்படையாக உங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்வது நல்லது. உறவில் நல்ல புரிந்துணர்வும் மகிழ்ச்சியும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படலாம். அஜாக்கிரதை காரணமாக சிறிது பணத்தை இழக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்றே கவலையை ஏற்படுத்தலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சி காணப்படும் நாளாக அமைகிறது. அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி காண்பீர்கள். இன்றைய நாளில் நீங்கள் முக்கிய முடிவெடுக்கலாம். பணியை பொறுத்தவரை சுமூகமாக பணிகள் நடக்க உகந்த நாள். பணிகளை திறமையாக மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான வார்த்தை மற்றும் நேர்மறையான அணுகுமுறை மூலமாக துணையை மகிழ்விப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு பாராட்டக்கூடிய வகையில் ஊக்கத்தொகை கிடைக்கும். சேமிக்கக்கூடிய ஆற்றல் உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. இன்று வலிமையாக உணர்வீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விரும்பக்கூடிய பலன் உங்களுக்கு கிடைக்க சாத்தியமான நாளாக அமைகிறது. பிறருடன் பேசும்போது கவனமாக பேசுவது நல்லது. இறை வழிபாட்டில் ஈடுவது நல்ல ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காரணமாக பணியில் தாமதம் காணப்படலாம். பணிகளை குறித்த நேரத்தில் மிச்சமின்றி முடிக்க நீங்கள் திறமையாக பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை சிறிய விஷயத்தையும் நீங்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்வதன் காரணமாக துணையுடன் சண்டை ஏற்பட வாய்ப்புள்ளது. துணையுடன் நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நாளாக இருக்கும். எந்த செயலையும் தொடங்கும் முன்பு யோசித்து செயல்பட வேண்டும். கடினமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். அதனை கவனத்தோடு கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று எதிர்காலம் குறித்த பயம் காரணமாக பணியிடத்தில் பதட்டம் காணப்படலாம். அமைதியாக திறமையோடு இன்று செயல்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் அமைதியின்மை காணப்படலாம். உணர்வுகளை பகிர்ந்து கொள்வது கடினமாக இருக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டை புதுப்பிக்க அல்லது புனரமைக்க பண செலவு செய்யலாம். சேமிப்பு நிலை உயர குறைந்த வாய்ப்பே காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொடைவலி காரணமாக அசௌகரியமாக உணர்வீர்கள். தகுந்த சிகிச்சை மூலமாக ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான விளைவுகள் கிடைக்காது. இதனால் குழப்பமான மனநிலையில் காணப்படுவீர்கள். கருத்துக்களை தெளிவாக எடுத்து கூற முடியாமல் போகலாம். பிறரோடு பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று தேவையற்ற பயணங்கள் காணப்படலாம். பணியில் உங்களது வளர்ச்சிக்கான வாய்ப்பை இழப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். எதையும் லேசாக எடுத்துக்கொள்வதன் மூலமாக உறவில் மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்பற்றாக்குறை உங்களுக்கு காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குழந்தைகள் ஆரோக்கியம் பற்றிய கவலை உங்களுக்கு காணப்படலாம். துணையினுடைய உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.